ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றது முன்னாடி, இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ, பிசி, டிஎன்பிசிக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸஸ், அது மட்டும் இல்லாமல் ஸோ எஸ்ஐ, பிசி, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா டிஎன்பிசிக்கான டெஸ்ட் பேட்சஸ்மே அவைலபிளாக இருக்குது. ஸோ யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, ஒரு பிசிக்கான பக்கா ஸ்டடி பிளானோட ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிசி ப்ராபப்ளி பார்த்தோன்னா நமக்கு திரும்ப வந்து ஸோ நவம்பர் அல்லது டிசம்பர் இந்த காலகட்டத்தில் எக்ஸாம்ஸ் வந்து நடக்க போகுது. 2024ஆம் ஆண்டிற்கான பிசி எக்ஸாம்ஸ் வந்து நவம்பர் அல்லது டிசம்பர்ல ஏற்படும். சரி, அதுக்காக வந்து பார்த்தோன்னா நம்ம முன்னாடி என்ன பண்ணி நம்மளை ஆயத்தப்படுத்திக் கொள்ள ஸோ சிலபஸ் கொடுத்துட்டு இந்த ஒரு வாரம் சிலபஸ் ஃபுல்லாக படிச்சுட்டு அதை டெஸ்ட் அட்டன் பண்ண போறீங்க. அதுதான் கொடுக்க போறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா யுத்தம் செய் அப்படின்னு சொல்லிட்டு பிசிக்கான டெஸ்ட் பேட்ச் TNUSRB PC 2024 Tamil Nadu காவல்துறை, தமிழ்நாடு இரண்டாம் நிலை காவல்துறைக்கான பார்த்தீங்கன்னா யுத்தம் செய். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யுத்தம், ஒரு தவத்தில் இருக்கிறோம் நம்ம. இந்த தவத்தின் பயன் பார்த்தோன்னா நமக்கு வந்து வரம். அந்த வரம் என்பது நம்ம நினைச்சது. அதே மாதிரி ஒரு யுத்த காலத்துல இருக்கும். இந்த யுத்த காலத்துல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அப்படின்றத இலக்கா இருக்கணும். அந்த வெற்றியை அடைய அப்படின்றது பார்த்தீங்கன்னா Vetri Thamizhan IPS Academy உங்க கூட எப்பொழுதுமே டிராவல் பண்ண போகுது. சரியா? ஸோ யுத்தம் செய் டெஸ்ட் பேட்ச் தான். இதோட சிறப்பம்சம் பார்த்தோன்னாக்கா ஸோ 175 நாளுக்கான ஸ்டடி பிளான் வந்து கொடுக்க போறோம். சரியா? 175 டேஸ்க்கான ஸ்டடி பிளான் வந்து கொடுக்க போறோம். ஸோ அதுக்கு மட்டும் இல்லாம 25க்கு மேற்பட்ட டெஸ்ட், 25 ப்ளஸ் டெஸ்ட் இருக்க போது, 2410க்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்க போது. ஸோ சைக்காலஜிக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ, வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணப்படும். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம ஸோ எப்போ வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 17 முதல், மார்ச் 17 முதல் உங்களுக்கு வந்து என்ன பண்ண போறோம்னா ஸோ கிளாஸ் வந்து நாங்கள் ஸோ டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து கொடுக்க போறோம். ஸோ எப்படி பிளான் பண்ணிருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்க எவ்ரி சண்டே, சரியா? ஒவ்வொரு வாரம் சண்டே சண்டே பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். வேலைக்கு போறவங்க இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கலாம் சரி, ஸோ ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இங்கே ரெகுலராக படி ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, உங்க எல்லாருக்குமே பயன்பெறும் வகையில் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் 17 முதல். ஸோ ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 399 ரூபாய் மட்டுமே, 399 ரூபாய் மட்டுமே யுத்தம் செய் டெஸ்ட் பேட்ச். ஸோ அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது, அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா 399 ரூபாய். ஸோ இந்த நம்பருக்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்ற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு என்ன பண்ண போறாங்க, உங்களுக்கு வந்து ஸோ டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ டெஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் தான் நடக்கும். டெஸ்ட் எல்லாமே டெலிகிராமில் தான் கொஸ்டின் அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ கொஸ்டின் முடிச்சதுக்கு அப்புறமா ஆன்சர் கீயும் அப்லோட் பண்ணுவாங்க. நீங்கள் செல்ஃப் எவாலுவேட் பண்ணிக்கலாம். ஸோ எவாலுவேட் பண்ணிட்டு எவ்வளோ மார்க்ன்றதை அந்த குரூப்லேயே நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணி விட்டுலாம். சரிங்களா? ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் நலன் கருதி இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் தர முடியாத குறைந்தபட்ச விலையில ஜஸ்ட் 399 ரூபாய்க்கு வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரியா? எங்களோட நோக்கம் பார்த்தோன்னாக்க அரசு அதிகாரிகளை உருவாக்குவதே எங்களோட தாரக மந்திரமாக ஒரு முக்கிய நோக்கமாக பணி செய்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். சரியா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூலாக பார்த்தரலாம்.
ஓகே, நம்முடன் இணைபவர்கள் வருங்கால காவலர்கள். சரியா? நம்ம டெஸ்ட் பேட்ச் இருந்தாவே கட்டாயமா நீங்க வந்து வெற்றி பெற்றலாம். சரியா? வெற்றி நடை போட வெற்றி தமிழனுக்கு வாங்க. Vetri Thamizhan IPS Academy யோட சூப்பர் டெஸ்ட் பேட்ச் 2024 யுத்தம் செய் அப்படின்னு டெஸ்ட் பேட்ச் தான் பார்க்க போறோம். சரியா? இது வந்து பார்த்தோன்னாக்கா மொத்தமா 25 டெஸ்ட், 25 டெஸ்ட் இருக்கும். 2410க்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்குது. ஸோ டெஸ்ட்டுக்கான அட்மிஷன் எப்போ வந்து ஓப்பன் ஆகுதுன்னா 11/3/2024 முதல். சரியா? வர மண்டேலேருந்து பார்த்தோன்னா அட்மிஷன் ஓப்பன் ஆகுது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட் சண்டே 17/3/2024 நெக்ஸ்ட் சண்டே பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர். சரியா? ஸோ ஒவ்வொரு கேள்விகளும் பார்த்தோன்னா ரொம்ப பார்த்தோன்னாக்கா ஸோ யோசித்து பிசிஎஸ்எம்ஸ் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எடுக்கிறாங்க, எப்படிலாம் செட் பண்ணுறாங்க, கொஸ்டின்ஸ் எந்த ஏரியாவுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்துக்கிறாங்க, ஸோ என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து பார்த்தோன்னா மாடல் கொஸ்டின் பேப்பர், ஸோ அதுக்கப்புறமா கேட்கக்கூடிய கேள்விகள் சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி என்ன பண்ணிருப்பாங்க, அது கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராக எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஸோ சிலபஸ் பார்த்தோன்னா 6th to 10th இருக்கிற ஸ்கூல் புக் தான். ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ இதில் வந்து பார்த்தோன்னாக்கா தமிழகத்தை நம்பர் 1 காவல் மையம். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து பயிற்சி பாஸ் பண்ணிக்கிறாங்க போன பேட்சில் மட்டுமே. ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சில் பார்த்தோன்னா ஒரு 500 பேர், நம்ம டெஸ்ட் பேட்சில் மட்டுமே ஒரு 500 ப்ளஸ் மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுறாங்க. ஸோ அவங்க எல்லாம் பார்த்தோன்னா ஓவரால் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தோன்னா ஸ்டேட் செகண்ட் ரேங்க் 60க்கு 70க்கு 69 எடுத்து பார்த்தோன்னா ஸ்டேட் செகண்ட் ரேங்க். ஸோ இந்த வருஷம் பார்த்தோன்னாக்கா 70க்கு 67, 70க்கு 67 மதிப்பெண் பெற்று ஸ்டேட் தேர்ட் ரேங்க் வந்து பார்த்தோன்னா நம்ம இன்ஸ்டியூட் சார்ந்த மாணவர்கள் வந்து பிடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதோட டெஸ்டுக்கான சிலபஸ் பார்த்தோன்னாக்கா மொத்த தேர்வு 25, பாடத்திட்ட தேர்வுகள் 16, திருப்பத்தில் தேர்வு ஒரு 3, ரிவிஷன் டெஸ்ட் ஒரு 3 டெஸ்ட், ஸோ தமிழ் தகுதி தேர்வு ஒரு 1, முழு மாதிரி தேர்வு ஒரு 3, முந்தைய ஆண்டு அசல் வினாத்தாள்கள் சைக்காலஜியில் 1, ஜிகேல 1, இது 2 கொஸ்டின் மொத்தமாக சேர்த்து 25 டெஸ்ட் இருக்கும். சரியா? ஸோ டெஸ்ட்டுக்கான சிலபஸை பார்த்துருவோம். முந்தைய அசல் தாள் வினாத்தாள் பிசி 2010லேருந்து 2023 வரைக்கும் பார்த்தோன்னா ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் 17/3/2024 100 மார்க் கண்டெயின் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி முந்தைய ஆண்டு அசல் வினாத்தாள் பிசி 2010 to 2023 psychology மட்டும் எவ்வளோ எண்ணிக்கை பார்த்தோன்னா 24/3/24 100 கொஸ்டின் வந்து கண்டெயின் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா 6th Tamil ஃபுல்லாக, 6th physics chemistry, 6th புவியியல், இதெல்லாம் சேர்ந்து பார்த்தோன்னா ஒரு 100 கொஸ்டின். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னாக்கா 7th Tamil ஃபுல்லாக, 6th biology, 6th குடிமியல், இது வந்து பார்த்தோன்னா ஒரு 100 கொஸ்டின். அடுத்து 6th history, 6th economics, சைக்காலஜியில் பார்த்தோன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இது சேர்த்து ஒரு 100 கொஸ்டின். அடுத்து சைக்காலஜி அடுத்த டெஸ்ட் பார்த்தோன்னா அதுல வந்து ஒத்தத்தன்மை திசை மற்றும் தூரம் சேர்ந்து. அடுத்த டெஸ்ட் 6 அப்படின்னு பார்க்கும்போது 7th biology, 7th புவியியல், 7th civics. So இதெல்லாமே சேர்த்து பார்த்தோன்னா ஒரு 100 கொஸ்டின். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அடுத்த டெஸ்ட்ல 7th history, 7th economics, சைக்காலஜியில் பார்த்தோன்னா கணித குருட்டு செயல்பாடுகள், எழுத்துக்கள் தொடர்பான கணக்குகள், கால அளவைகள், நிகழ்தகவு, இதுல ஒரு 100 கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டெஸ்ட்டுமே பார்த்தோன்னா முழுக்க முழுக்க பார்த்தோன்னா மாணவர்கள் நலன் கருதி ஒரு ஒரு வாரத்துக்கும் தேவையான சிலபஸை செட் பண்ணி ஒரு 175 டேஸ் உட்காந்து நீங்கள் சரியாக படிக்கிறீங்க. உங்களுக்கு பிளான் வந்து பார்த்தோன்னா ஒரு 6 மாதம் நீங்கள் வந்து ஒரு தவம் இருந்து நீங்கள் படிக்கும் மாதிரி படிச்சுக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வெற்றி என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. சரிங்களா? ஸோ இது மாதிரி தான் பார்த்தோன்னா டெஸ்ட்டுக்கான சிலபஸ் வந்து கொடுத்துருப்போம். ஸோ கடைசி டெஸ்ட் எப்போ நடக்குது அப்படின்றத பார்த்துருவோம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னாக்கா 8th overall, 9th overall, 10th overall, இது ரிவிஷன் டெஸ்ட்டு ப்ளஸ் முழு மாதிரி தேர்வு 6th 10th வரைக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வு, முழு மாதிரி தேர்வு 2, முழு மாதிரி தேர்வு 3 என்ன பண்ண போகிறோம். ஸோ கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த 70 கொஸ்டின் என்ன பேட்டர்னோ, தமிழுக்கு 5 கொஸ்டின், சைக்காலஜி 20 கொஸ்டின். ஸோ அதுக்கப்புறம் பண்ணிப்பாங்க science 10 question, 12 10 question. So social வந்து பார்த்தோன்னா 27 கொஸ்டின், கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் ஜிகேன்னு சொல்லிட்டு பண்ணிப்பாங்க. ஒரு எக்ஸாமில் என்ன மாதிரி பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுறாங்களோ இந்த சேம் பேட்டர்ன் தான் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே எடுத்து கொடுத்துருப்போம். ஸோ கடைசி டெஸ்ட் எப்போ முடியுதுன்னா 1/9/2024. அப்போதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகுது. சரியா? கடைசி டெஸ்ட் முடிகிறது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் 3ஆம் மாதம் ஆரம்பிச்சு 9ஆம் மாசத்துல முடியுது. கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம். இந்த 6 மாசம் அதை 175 டேஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த 6 மாத காலம் நீங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க, பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து உங்க வெற்றியை வந்து நிர்ணயிக்க போகுது. சரியில்ல? நம்ம வந்து சும்மா ஏனோ தோணு பண்ணக்கூடாது. ஒரு எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கும் வரை என்ன பண்ணக்கூடாது, அதுல இருந்து பின் வாங்கவே கூடாது. அதுக்கான முழு மூச்சோட முழு வெளிச்சம் என்ன பண்ணுங்க, செயல்படுங்க. வெற்றி என்பது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வரும். சரியா? ஸோ அதுக்கு மட்டும் இல்லாம நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ பிசிக்கான ஓவரால் ரிசல்ட் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ ப்ராபபிளி இந்த வீக்ல கண்டிப்பா கொடுத்துருவோம். இந்த வீக்ல கண்டிப்பா பிசி ரிசல்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா மார்ச் செகண்ட் வீக் வந்துச்சு. மார்ச் செகண்ட் வீக் தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். கண்டிப்பா மார்ச் மாதம் ரெண்டாவது வாரத்துல உங்களுக்கு பிசிக்கான ரிசல்ட்டை 100% நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரியா? ரிசல்ட் வருது வரல செகண்ட் விஷயம். ஸோ கால்ஃபர் வருது வரல செகண்ட் விஷயம். ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா நமக்கான வேலையை செஞ்சுக்கிட்டே இரு. ஏன்னா ஆல்ரெடி எழுதி முடிச்ச ரிசல்ட்டை எதுவும் மாற்றம் பண்ண முடியாது. ஸோ என்ன வருன்றது ஆல்ரெடி ப்ரிடிக்ட் பண்ணிட்டு இருப்பேன். கட் ஆஃப் மட்டும் தான் கொஞ்சம் டிசைட் இருந்திருக்கும். சரியா? அது பார்த்துக்கலாம். அடுத்து இதுக்கப்புறம் வரக்கூடிய வேலையை மட்டும் பாருங்க. சரியா? இன்னும் ஒரு மாசம் கழிச்சு வருமா நோட்டிஃபிகேஷன், 2 மாசம் கழிச்சு வருமா அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து உங்க ஆதங்கம் எனக்கு புரிகிறது. சரியா? உங்களோட ஆவல் வந்து இருக்குது. பட் என்ன ஆவல் இருந்தாலும் சரி, அதுக்கான முயற்சி நம்ம பண்ணமா இல்லையா அப்படின்றது கேள்விக்குறி. சரியா? அந்த முயற்சி எடுத்தீங்களா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட ஸோ நீங்கள் வந்து உங்க வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அதற்கான விடை உங்கள் வெற்றி என்ற இலக்கோட முடியும். உங்கள் வெற்றி என்ற இலக்கை அடைய Vetri Thamizhan IPS Academy எப்பொழுதும் உங்க கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து இணைந்தீர்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.